Early morning prayer பண்ணலாமா? பட் நிறைய நேரம் எந்திரிக்கவே முடியல. ஆனால் ப்ரேயர் பண்ணிட்டா ஸ்பிரிச்சுவலாக, மென்டலாக, ஃபிசிக்கலாக ஃபஸ்ட்டு வின்னிங் இதுதான். இன்றைக்கி சுச்சுவேஷனில் studies, work, business, relationships, handling humans, problems, needs, pains இதெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லைஃப்பை நமக்கு தந்தவரை மீட் பண்ணிட்டோன்னா, அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டோன்னா, then he will be taking care of everything.
காலையில், ஆண்டவரே, நீர் என் குரலை கேட்பீர். காலையில் நான் என் பிரார்த்தனையை உன்னிடம் சமர்ப்பிப்பேன், விழிப்புடன் இருப்பேன். சங்கீதம் ஐந்து மூன்று.